Hello friends, good afternoon. Welcome to my channel. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்ப்போம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சிறுகீரை ஒரு கட்டு அளவு எடுத்திருக்கேன். பெரிய கட்டு தான், ஒரு கைப்பிடி ஃபுல்லாக வரும். வாங்க எந்த அளவு இருக்குன்ட்டு உங்களுக்கு அளவு காட்டுறேன். ஒரு கைப்பிடி ஃபுல்லாக இருக்குது. இந்த கீரைக்கு ஏற்ற அளவு நம்ம வந்து பருப்புலாம் போட போகிறோம். கீரை பார்த்திங்கன்னா கூட்டு தாங்க வைக்க போகிறேன். மசாலாலாம் அரைச்சி ஊற்றி கூட்டு வைக்க போகிறேன். பார்த்திங்கன்னா 2 புடி துவரம் பருப்பு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற போட்டிருக்கேன். நல்லா அந்த அளவு இந்த மாதிரி 2 புடி கீரைக்கு ஏற்ற அளவு பருப்பை போட்டுக்கோங்க. 2 புடி சிறுபருப்பு எடுத்து வச்சுருக்கேன். 2 புடி துவரம் பருப்பு, 2 புடி சிறுபருப்பு எடுத்து வச்சுருக்கேன். சிறுபருப்புக்கு நல்லா கழுவிட்டு அதிலே போட்டுக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். தக்காளி, பச்சை மிளகாலாம், பூண்டு போட்டுக்கலாம். அப்புறம் தக்காளி போட்டுக்கிறேன். 2 தக்காளி பெருசாக போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். பெருங்காயம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், பொங்கி வராமல் இருக்கும். 2 பச்சை மிளகா அவ்வளோதாங்க போட்டு நல்லா ஒரு 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மசாலா ரெடி பண்ணிக்க போகிறோம். கீரைக்கு 3 பத்து அளவு தேங்காய் போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் போல் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அவ்வளோதான். அப்படியே வந்து நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போது கீரையை தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு வதக்கிக்கலாம். கீரையை நல்லா பொடிசாக கட் பண்ணி அலசி தண்ணி இருத்து எடுத்து வச்சுக்கோங்க. கீரை போட்டுக்கலாச்சு. கீரையும் போட்டு நல்லா வதக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் அப்படியே அது எண்ணெயிலே வதங்கணும். பருப்பு கூட அப்படியே கீரையை போட்டு கூட வேக வைக்கலாம். ஆனாலும் இந்த மாதிரி வதக்கிட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கீரை இந்த அளவு வதங்கணும். கீரையை மூடி வைக்க வேணாம், திறந்து வச்சு வதக்கிக்கலாம். அப்போ தான் கீரை வந்து கலர் மாறாது. இதுலேயே வந்து பாதி வெந்துடும் நல்லாவே வதங்குறதுலேயே. இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்க துவரம் பருப்பு அதில் ஆட் பண்ண போகிறோம். அடுத்தது அரைச்சி வச்சுருக்க மசாலா, தேங்காய் மசாலாவே ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடணும், அவ்வளோதாங்க. இதை பாருங்கள், அதுக்கேற்ற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு ஏற்ற அளவு உப்பு போட்டு கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க கூட்டு. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா நம்ம செக் பண்ணிக்கணும். ஈஸி செய்யறதும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வந்து கூட்டு நார்மலாக பீர்க்கங்காய் கூட்டு அதெல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இதுவும். சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. கொதிக்கிட்டோம். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கீரைக்கு வந்து தாளிச்சி கொட்டிக்க போகிறோம். லாஸ்ட் எண்டிங் இது பாருங்கள். கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா ஒரு கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். வெங்காயம் ஒரு 4 பூண்டு தட்டி போட்டுக்கலாம். 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு போகிறோம். எல்லாத்தையும் வதக்கி அதில் கொட்ட போகிறோம். அவ்வளோதாங்க. சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து வடவம் போகிறது போல் வடவத்துக்கு என்னென்ன அப்புறமா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இது மாதிரி தாளித்து கொட்டிக்கலாம்.
கீரைக்குன்னு இல்லை, சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே குழம்புக்குமே இந்த மாதிரி லாஸ்ட்டில் வந்து நல்லா தாளித்து கொட்டினா அது வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லாவே இருக்கும். பாருங்கள், சூப்பராக கீரையும் கொதிச்சிடுச்சு. அதுக்குள்ளே தாளிச்சும் கொட்டியாச்சு. கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். கீரை வந்து கலர் மாறாமல் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே சுட சுட சாப்பாட்டில் போட்டுக்கின்னு கீரையை ஊற்றிக்கின்னு ஒரு அப்பளம் வச்சுன்னு சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டு கொடுக்குங்க கூட்டு. நீங்களும் இதே மாதிரி கூட்டு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.